ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம், கிருஷ்ணா சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நம்ம 21வது பாசுரம் மற்றும் பொருளையும் பார்க்க போகிறோம். ஏற்றக்கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமுடையாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றாருனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து
அடிபணியுமாப்போலே
போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த இடத்தில் நப்பின்னை பிராட்டி 20வது பாசுரத்தில் எழுந்துடுறாங்க. அவங்கள துயில் எழுப்புன உடனே அவங்களும் ஆண்டாளுடைய கூட்டத்தில் சேர்ந்து கொண்டு கிருஷ்ணரை எப்படி எழுப்ப வேண்டும் என்று சொல்றாங்க. நீங்க கிருஷ்ணருடைய பெருமைகளை சொல்லி எழுப்பக்கூடாது, அவனது எளிமைகளையே சொல்ல வேண்டும், அதையே விரும்புவான் நமது சக்கரதாரி என்று நப்பின்னை பிராட்டி சொல்றாங்க. உடனே பெருமாளை எளிமையாக ஆண்டாள் எழுப்புறாங்க. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்க மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். அதாவது ஏற்ற கலங்கள் மதிப்பிற்குரிய தீர்க்க ஆயுளுடைய என் மாமனாரின் மகனே, அதாவது நந்தகோபாலனின் மகனே, எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பொங்கி வழியும் இடைவிடாது பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்களை கொண்டவரே, அவரது மகனான கண்ணனே, உன்னையே துயிலெழுப்ப நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எப்படி ராமருக்கு தசரத நந்தன் அப்படின்னு சொல்லும் பொழுதே மகிழ்ச்சி பிறக்கிறதோ, அதே போல இந்த இடத்தில் நந்தகோபாலனுடைய பிள்ளையே என்று கூறும் பொழுதே கண்ணன் மகிழ்கிறான். ஆற்ற படைத்தாய் மகனே, அத்தகையவருடைய மகனே, நீ இதனை அறிந்து கொள்வாய். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, அடியவர்களை காக்க வேண்டும் என்பதற்காக உறுதி உடையவனாக இருப்பவனே, எப்பொழுதும் அடியவர்களுக்காக வந்து நிற்பவனே, அந்த ஆதி மூலமே என்ற கஜேந்திரனான அந்த யானை அழைத்த உடனே உடனே கருடன் மீது வந்து நின்று காத்தவனே, அத்தகைய பெரியவனே, உலகத்தில் பெரியவனே, பரபிரம்மமானவனே, உலகத்தில் தோற்றமாய் நின்ற சுடரே, இங்கே பல அவதாரங்கள் செய்தவனே, பூ உலகத்தில் இருக்கக்கூடிய மானிடர்களுக்காக உயிரினங்களுக்காக அவதாரம் செய்து எங்களை காத்தவனே துயிலெழாய், நீ எழுந்திருக்க வேண்டும் என்று ஆண்டாள் எழுப்புறாங்க. மற்றும் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். கண்ணா, நாங்கள் எப்படி வந்திருக்கோம் தெரியுமா? உன்னுடைய எதிரிகள் முதலில் உன்னிடம் சண்டையிட்டு நாங்கள்தான் பெரியவர்கள் என்று சண்டையிட்டு சண்டையிட்டு பிறகு களைத்து போய் தோர்த்து போய் எங்கேயுமே கதி இல்லாமல் உன்னுடைய திருவடியில வந்து சரணடைவாங்க இல்லையா? அது போலதான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம் கண்ணா. உன் திருவடியே கதி என்று உன்னிடத்தில் வந்திருக்கிறோம் கண்ணா. அந்த எதிரிகள் வேறு போக்கிடமில்லாது வந்து உன் திருவடியை பணிவது போலே போற்றியாம் வந்தோம். உன்னுடைய புகழை பாடி, எப்படி நாங்கள் உன்னுடைய புகழை பாடினோம் தெரியுமா? பெரியாழ்வார் உனக்கு பல்லாண்டு பாடினார் அல்லவா, நீ வந்து எப்பொழுதும் நிலைத்து வாழ்ந்து அருள் செய்ய வேண்டும்னு. அதுபோலே நாங்கள் புகழை பாடி எங்களுக்கும் நீ உதவ வேண்டும் என்று வரம் கேட்டு உனக்கு பல்லாண்டு பாடி வந்திருக்கிறோம் கண்ணா. அதனால் நீ கண் திறவாய், துயில் எழுவாய் என்று ஆண்டாள் சொல்றாங்க. இதுவே 21வது பாசுரத்தின் பொருளாகும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த காணொலியை நீங்கள் கண்டதற்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு இந்த திருப்பாவையை பகிர்ந்து அவர்களுக்கும் அருள் பெற செய்யுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கும் கண்ணபிரானிடம் இந்த திருப்பாவையை பாடுங்கள். அவன் மனம் குளிர்ந்து உங்களுக்கு அருள் செய்வான். மற்றும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் வரும். ஓம் நமோ நாராயணாய.